வணக்கம் நண்பர்களே, welcome to the channel Learning R is Fun. நம்ம போன வீடியோவில் ஃபேக்டர்ஸ் பற்றி பார்த்தோம். இதில் கேட்டகரிக்கல் வேல்யூஸை அதை வந்து நியூமரிக்காக இருக்கட்டும் அல்லது கேரக்டர்ஸாக இருக்கட்டும், அதை வந்து நம்ம ஆர் ஃபேக்டர்ஸாக ஸ்டோர் பண்ணுற ஃபெசிலிட்டி கொடுக்குதுன்னு பார்த்தோம். இந்த ஃபேக்டர்ஸாக ஸ்டோர் பண்ணும்போது இன்டிஜர்ஸாக ஸ்டோர் பண்ணுது. ஆனால் அது நியூமரிக் ஆப்ரேஷன்ஸ்க்கு நம்ம அந்த ஃபேக்டர்ஸை யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதையும் பார்த்தோம். இந்த லெவலெல்லாம் கேரக்டர்ஸாக ஸ்டோர் ஆகிருக்கு உள்ள. இந்த ஒரு பர்டிகுலர் அரேஞ்ச்மெண்ட் வேணும்னா நம்ம அந்த லெவல்ஸ் ஆர்குமெண்ட் கொடுத்து அதில் நம்ம ஸ்பெசிஃபை பண்ணுறபடி லெவல்ஸ் உங்களுக்கு வந்து ஃபேக்டர்ஸ் டிஸ்பிளே ஆகணும்னு பார்த்தோம். இது தவிர இந்த யூனிக் வேல்யூஸில் ஃபஸ்ட்டு வேல்யூ எது வரணுங்கிறத நம்ம ரீலெவல் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி பார்க்கலாம். இது வந்து அன்ஆர்டர்ட் ஃபேக்டர்ஸில் தான் பயன்படும். ஆர்டர்ட் ஃபேக்டர்ஸில் வேறு மாதிரி செய்ய வேண்டியிருக்கு. இந்த ஆர்டர்ட் ஃபேக்டர்ஸ் பற்றி தான் இந்த செஷனில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ வேரியபிள்ஸ்ன்னு சொன்னோன்னா அந்த வேரியபிள்ஸ்க்கு வேல்யூஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த வேல்யூஸை நம்ம மெஷர்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அப்படி மெஷர் பண்ணும்போது அது ஸ்கேல் டைப்புன்னு சொல்லலாம். அந்த மாதிரி மெஷர் பண்ணும்போது அது வந்து கண்டினியூஸாக மெஷர் பண்ணலாம், இல்லை டிஸ்க்ரிட்டாக மெஷர் பண்ணலாம். டெசிமல் வேல்யூ இல்லைன்னா இன்டிஜர்ஸ். இன்னொரு டைப் ஆஃப் வேல்யூ என்னென்னா அது வந்து நாமினல் டேட்டா அல்லது ஆர்டினல் டேட்டான்னு சொல்லுவாங்க. அது மெஷர் பண்ணுறது இல்லை, ஸ்பெசிஃபை பண்ணுறது. கேட்டகரிக்கல் டேட்டா, இப்போ நாமினல் டேட்டான்னு சொன்னால் இந்த ஃப்ரூட்ஸினுடைய names, for example apple, orange, banana, இந்த மாதிரி names of cities, countries, gender, hair colour, eye colour, இதெல்லாம் வந்து நாமினல் டேட்டா. அதுக்கு ஸ்பெசிஃபிக் ஆர்டர் ஒன்றும் கிடையாது. இன்ஹரண்ட் நேச்சரில் நாம ஏதாவது ஒரு ஆர்டர் ஸ்பெசிஃபை பண்ணலாம் தவிர அதுக்கு ஒரு மீனிங் கிடையாது. அதனால அதை நாமினல்னு சொல்கிறோம். பெயர் அளவில் அப்படின்னு சொல்கிறோமே அந்த மாதிரி பெயருக்காக. இப்போது இந்த நாமினல் வேரியபிள்ஸில் உள்ள வேல்யூஸை, லேபிள்ஸை நம்ம வந்து ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்னு நம்ம நம்பரில் ஸ்பெசிஃபை பண்ணலாம். அது பேசிக்கலாக லேபிளுக்காக மட்டும் உபயோகப்படுது தவிர மேத்தமெட்டிக்கல் மீனிங்கை அது கொடுக்கறது இல்லை. நாமினல் டேட்டா ஸ்டாட்டிஸ்டிக்கல் கம்ப்யூட்டேஷன்ஸ்க்கும் உதவுறதில்லை. இப்போ மீன், ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் இதெல்லாம் நம்ம அதை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. நாமினல் வேரியபிள்ஸை யூஸ் பண்ணி கிராஸ் டேப்லேஷன்ஸ் பண்ணலாம். அதாவது கை ஸ்கொயர் டெஸ்ட்னு ஒரு டெஸ்ட் இருக்குது, அதை நம்ம செய்ய முடியும். அதே ஆர்டினல் டேட்டாவில் எப்படின்னா ஸ்மால், பிக், வெரி பிக் அப்படி எடுக்கலாம். இல்லை less likely, likely, more likely Likert ஸ்கேலில் சொல்லுவாங்க. அது மாதிரி சர்வேஸில் யூஸ் பண்ணலாம். மினிமம், ஆவரேஜ், மேக்ஸிமம் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சொல்லும்போது இதில் ஒரு ஆர்டர் தெரியுது நமக்கு. இந்த ஆர்டரை தான் ஆர்டினல் டேட்டான்னு சொல்கிறோம். இது ஒரு மீனிங்ஃபுல் ஆர்டர் இருக்குது. இப்போது எக்ஸாம்பிளுக்கு எஜுகேஷன் லெவல் எடுத்துட்டிங்கன்னா high school, under graduate degree, அப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரின்னு சொல்லலாம். இதில் ஒரு ஆர்டர் இருக்குது. அதனால தான் இது ஆர்டினல் வேரியபிள்னு சொல்கிறோம். இது இந்த ஆர்டினல் வேரியபிளில் ஒரு வேரியபிளுக்கும் இன்னொரு வேரியபிளுக்கும் இவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. அதாவது மேத்தமேட்டிக்ஸ்க்கு அகெயின் அது உதவுறதில்லை. ஒரு லெவலுக்கு நம்ம இந்த ஆர்டரை பயன்படுத்தலாம், அவ்வளோதான். இப்போது ஃப்ரீக்குவன்சி பர்சன்டேஜ், அதாவது இந்த டேட்டா எத்தனை தடவை வந்திருக்கு அப்படின்ற அதுதான் ஃப்ரீக்குவன்சி. மொத்தத்தில் எத்தனை த எவ்வளோ பர்சன்டேஜ் இந்த பர்டிகுலர் லெவல் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது பர்சன்டேஜ். இதுதான் நம்ம வந்து ஆர்டினல் டேட்டாவில் நான் பராமெட்ரிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் உபயோகப்படுத்துகிறோம். அதாவது நான் பராமெட்ரிக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னால் என்ன அர்த்தம்னா, நம்ம வந்து எதையும் அந்த பாப்புலேஷன் டேட்டா, இந்த டேட்டா சாம்பிள் நம்ம எதுலேருந்து எடுத்திருக்கோமோ, for example height of person students in கிளாஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. அந்த என்டையர் ஸ்கூலில் உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்னுடைய ஹைட்டெல்லாம் எடுத்தால் அது வந்து பாப்புலேஷன். அதில் ஒரு பர்டிகுலர் கிளாஸ்லேருந்து எடுக்கும்போது அது வந்து உங்களுக்கு வந்து சாம்பிள் ஆகிடுது. அப்போ அந்த பாப்புலேஷன் இருக்கு பாருங்க, அது வந்து எந்த மாதிரி ஒரு ப்ராபபிலிட்டி டிஸ்ட்ரிபியூஷனை ஃபாலோ பண்ணுது அப்படின்ற எந்த அசம்ஷனும் நம்ம இல்லாமல் நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, அது நான் பராமெட்ரிக் நான் பராமெட்ரிக் மெத்தட்னு சொல்லுவோம். இப்போ ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் மீன்ஸு இந்த மாதிரி இது மாதிரி விஷயங்கள்லாம் பராமெட்ரிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் உபயோகப்படும். இதெல்லாம் வந்து ஆர்டினல் டேட்டாவுக்கு உதவாது. இப்போ டிஸ்கிரிப்டிவ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்னு சொல்லும்போது ரெண்டு டைப்லேயுமே ஃப்ரீக்வன்சி அண்ட் பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த முடியும். அது ஆர்டினல், நாமினல் ரெண்டுலேயும். இப்போ நாமினல் ஆர்டினல் டேட்டாவை நம்ம உபயோகப்படுத்துறதுக்காக ஸ்பெ ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் சில ஸ்பெசிஃபிக் வே டெஸ்ட்லாம் இருக்குது. அந்த டெஸ்ட்டு நம்ம பின்னாடி ஒரு சமயத்தில் பார்க்கலாம். கேட்டகரிக்கல் வேரியபிள்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கு இந்த ஃபேக்டர்ஸ் உதவுதுன்ற அளவில் இப்போ தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போது ஆரில் உள்ள ஃபேக்டர்ஸ் ரெண்டு வெரைட்டியில் வருது. ஒன்று ஆர்டர்டு, இன்னொன்று அன்ஆர்டர்டு. இந்த ஃபேக்டர் ஃபங்க்ஷனுக்குள்ளேயே ஆர்டர்டுன்னு ஒரு ஆர்குமெண்ட் இருக்குது. அந்த ஆர்குமெண்ட் நம்ம ட்ரூன்னு சொல்லிட்டோம்னா அப்போது ஆர்டர்ட் ஃபேக்டர்ஸ் கிடைக்கும். இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்குது. இப்போ நம்ம ஃபேக்டர் ஃபங்க்ஷன் மாதிரி அது ஆர்டர்ட் ஃபங்க்ஷன் பேர். அந்த ஆர்டர்ட் ஃபங்க்ஷன்னு சொன்னால் அது ஃபேக்டர் ஃபங்க்ஷன் தான். ஆனால் அதனால் க்ரியேட் பண்ணக்கூடிய ஃபேக்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஆர்டர்ட் ஃபேக்டர்ஸாக கிடைக்கும்.
இப்போது இதெல்லாம் நம்ம ஆர் ஸ்டுடியோவில் செஞ்சு பார்க்கலாம். இப்போ சாதாரணமாக ஃபேக்டர்னு பண்ணும்போது அதில் ஆர்டர்டு வந்து ஃபால்ஸ்ன்னு இருக்கும். நம்ம ஸ்பெசிஃபிக்காக ட்ரூன்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்து ஆர்டினல் டேட்டா ஆர்டர்ட் டேட்டாவாக கிடைக்கும். நாமினல் டேட்டாவில் ஆர்டர் ட்ரூன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அதில் வந்து ஆர்டர் எந்த மீனிங்கும் இல்லை. அதில் ஆர்டர் ஆர்டினல் டேட்டாவில் நம்ம ஆர்டர் ட்ரூன்னு சொன்னால் நமக்கு ஒரு ஸ்பெசிஃபிக் ஆர்டர் நம்ம சொல்கிற ஆர்டர் கிடைக்கும். ஆரில் உள்ள ஸ்டாட்டிஸ்டிக்கல் கிராஃபிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த மாதிரி டேட்டா ஹேண்டில் பண்ணும்போது நம்ம ஆர்டர்டு டேட்டான்னு சொன்னால் அதை பயன்படுத்தி அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணணும். நம்ம பிளாட் பண்ணுறதே பார்த்தோம். நம்ம ஒரு ஸ்பெசிஃபிக் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்த பிறகு அந்த பிளாட் அந்த மாதிரி நம்ம சொன்னபடி வந்தது. போன செஷனில் நம்ம அதை பார்த்தோம். இந்த பேக்ரவுண்ட் வச்சுட்டு நாம் இப்போது ஆர் ஸ்டுடியோக்குள்ளே போகலாம். இப்போது போன செஷன்லேருந்து நம்ம இப்போ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பட் என்விரான்மெண்ட்டை நான் கிளியர் பண்ணிட்டேன், அதனால் இப்போ ஃப்ரெஷ்ஷாக டேட்டா க்ரியேட் பண்ணுவோம். இப்போ மந்த்ஸ் அப்படின்னு ஒரு டேட்டா செட்டை க்ரியேட் பண்ணுவோம். இது இந்த டேட்டா பார்த்தீங்கன்னா இது ஒரு வெக்டர் தான் பேசிக்கலி. ஸோ நம்ம இது என்விரான்மெண்ட் கிளியர் பண்ணி பார்த்தோம்னா இது கேரக்டர்ஸ் வெக்டர், மார்ச் ஏப்ரல் ஜனவரி நம்ம எப்படி கொடுத்துருக்கோமோ அப்படியே வந்திருக்கு. இப்போ இதையே நம்ம ஃபேக்டராக கன்வெர்ட் பண்ண போகிறோம். அதுக்காக ஃபேக்டர் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுறோம். இந்த டேட்டா வெக்டரை கொடுத்துட்றோம். அப்புறம் லெவல்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம லெவல்ஸை ஸ்பெசிஃபை பண்ணுறோம். இங்கே ஸ்பெசிஃபை பண்ணுற லெவல்ஸில் உள்ள ஸ்பெல்லிங்கு, அதே மாதிரி இங்கே கேப்ஸு, மீதி எல்லாம் ஸ்மால், அதே மாதிரி தான் இந்த ஆக்சுவல் டேட்டாவில் இருக்கணும். ஆக்சுவல் டேட்டாவில் வேறு மாதிரி இருந்து இங்கே லெவல்ஸ் வேறு மாதிரி கொடுத்தா அப்புறம் உங்களுக்கு என்ஏஎஸ் ரிசல்ட் ஆகிடும். இதை நம்ம கேர் எடுத்துக்கணும். அப்புறம் எப்படி வேணுமோ ஆர்டர் அந்த ஆர்டரில் கொடுக்குறோம். ஆர்டர் ட்ரூன்னு சொல்லிடுறோம். அப்படி கொடுத்தா என்ன ஆகுது, உங்களுக்கு ஆர்டர்ட் ஃபேக்டர்ஸ் கிடைக்கும். இப்போ சாதாரணமாக மந்த்ஸில் ஆர்டர் ட்ரூ கொடுக்கலன்னா நார்மல் ஃபேக்டர் ஆகிருக்கும். இப்போ ஆர்டர்ட் ஃபேக்டர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ மந்த்ஸ்ன்னு இங்கே என்விரான்மெண்ட்டில் பார்த்தோன்னா ஆர்டர்ட் ஃபேக்டர் டுவெல் லெவல்ஸ் என்ன டுவெல் லெவல்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த லெவல்ஸ் என்ன, ஜனவரி லெஸ் தென் பிப்ரவரி அந்த மாதிரி காட்டுது. ஏன்னா அந்த ஆர்டர் தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். இப்போ டேபிள்ஸ் பார்க்கலாம். டேபிள்ஸில் உங்களுக்கு அதே மாதிரி எப்படி ஆர்டரில் வச்சுருக்கோமோ அதே ஆர்டரில் கிடைக்கும். இப்போ கம்பேர் பண்ணி பார்க்கணும். Months four greater than month seven கேட்டிருக்கோம். ட்ரூன்னு நமக்கு கிடச்சிருச்சு. முன்னாடி வந்து இந்த மாதிரி கம்பேர் பண்ண முடியாதுன்னு ஒரு எரர் வந்தது, இப்போ கிடச்சிருச்சு. இது எப்படி months four greater than month seven ஆயிடுச்சு அப்படின்னு பார்க்கணுன்னா நமக்கு ஆர்டர் என்னன்னு தெரியும். ஆர்டர் என்ன, ஜனவரி லெஸ் தென் பிப்ரவரி, இதுதான் ஆர்டர். இப்போ மந்த்ஸ் ஃபோர் என்ன, மந்த் செவன் என்னன்னு பார்ப்போம். இப்போ இங்கே மந்த்ஸ் ஃபோர் நம்ம மந்த்ஸ் ஃபோர்ன்றது நவம்பர், மந்த் செவன்ன்றது என்ன, ஒன் செவன்றது அக்டோபர். ஸோ நம்ம இங்கே நவம்பர் கிரேட்டர் தென் அக்டோபரான்னு கேட்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நவம்பர் கிரேட்டர் தென் அக்டோபர் இந்த ஆர்டரில் தான் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இது ட்ரூன்னு வந்துருக்கு. இப்போ நம்ம ஆர்டர் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது ஒரு டெஸ்ட் ஃபேக்டர்னு ஒரு வெக்டர் க்ரியேட் பண்ணுவோம். அதில் small, big, very small, very big அப்படின்னு நாலு கேரக்டர்ஸ் உள்ள வெக்டரை ஃபேக்டராக கன்வெர்ட் பண்ணுவோம். இப்போ டெஸ்ட் ஃபேக்டர்னு ஒரு ஃபேக்டர் க்ரியேட் ஆயிடுச்சு. ஃபேக்டர் நாலு லெவல், பிக்கு, ஸ்மால், அப்புறம் இது என்ன ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் வந்துடும். பி அப்புறம் எஸ்ஸு அப்புறம் வெரி ஸ்மால் வெரின்றதுனால பி அப்புறம். ஸோ அந்த ஆர்டரில் அது க்ரியேட் ஆகிருக்கு. இப்போ டெஸ்ட் ஃபேக்டர் என்ன நம்ம பார்த்தோம்னா, நம்ம டெஸ்ட் ஃபேக்டரில் உங்களுக்கு இது வந்து ஃபேக்டர்னு கிடைக்குது, ப்ளஸ் இந்த ஆக்சுவல் வேல்யூஸ்னோ அந்த வேல்யூஸ் கிடைக்குது. இதுதான் இந்த கன்காட்டினேஷனில் என்ன ஆர்டரில் கொடுத்தோமோ அதே ஆர்டர் நமக்கு டேட்டாவும் கிடச்சிருக்கு. ஓகே, இப்போ என்ன பண்ணுவோம், இதில் இந்த லெவல்ஸை இங்கே லெவல்ஸ் ஆர்குமெண்ட் கொடுக்கல, இங்கே லெவல்ஸ் ஆர்குமெண்ட் கொடுத்து வெரி ஸ்மால் முதல்ல, அப்புறம் ஸ்மால், அப்புறம் பிக், அப்புறம் வெரி பிக், இந்த மாதிரி ஒரு ஆர்டர் க்ரியேட் பண்ணுவோம். ஸோ இந்த ஆர்டர் நம்ம லெவல்ஸில் கொடுத்துருக்கோம். இப்போ ஆர்டர்ட் ஃபேக்டரான்னு சொல்லலை, ஆர்டர்ட் is ட்ரூன்னு சொல்லலை. அப்போது நம்ம என்ன லெவல்ஸ் கொடுத்துருக்கோமோ அந்த அரேஞ்ச்மெண்ட் கிடைக்கும், ஆனால் ஆர்டர் கிடைக்காது. இதுதான் இங்கே ஸ்பெசிஃபை பண்ண விரும்புகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஸ்ட் ஃபேக்டர் க்ரியேட் ஆகிருக்கு ஃபேக்டராக ஃபோர் வித் ஃபோர் லெவல்ஸ்ன்னு காட்டிடுது. இது ஆர்டர்டாக காட்டல, இண்டிவிஜுவல் வேல்யூஸும் இந்த மாதிரி காட்டுது. டெஸ்ட் ஃபேக்டர் என்னன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லெவல்ஸ் தான் காட்டுது, இதுக்குள்ளே லெஸ் தென் லெஸ் தென் சிம்பிள்லாம் இல்லை. இதே ஆர்டர் ஃபேக்டர் க்ரியேட் பண்ணும்போது ஆர்டர் ட்ரூன்னு சொல்லுவோம், மற்ற எல்லாம் அதே தான். ஸோ இதை நம்ம க்ரியேட் பண்ணி பார்ப்போம். இப்போ ஆர்டர்ட்னு சொல்லிட்டோம். இப்போ டெஸ்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா இது ஆர்டர் ஃபேக்டர் ஆயிடுச்சு. இது ஃபோர் லெவல், இது very small less than very small. இது ஆல்பபெட்டிக்கல் ஆர்டரில் வரல. இப்போ நம்ம என்ன ஆர்டர் சொல்லியிருக்கோமோ அந்த ஆர்டரில் வந்துருக்கு. இதுதான் இப்போ நம்ம இதுலேயும் தெரிஞ்சுக்கணும். இந்த டெஸ்ட் ஃபேக்டர் நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, ஆக்சுவலாக டேட்டா என்ன ஆர்டரில் இருக்கோ அதே மாதிரி ஆர்டர் காட்டும், இதெல்லாம் மாறாது. பட் இங்கே லெவல்ஸில் மட்டும் உங்களுக்கு அந்த என்ன ஆர்டரோ அந்த ஆர்டரை அது காட்டும். ஓகே, இப்போ இந்த கன்காட்டினேஷன் ஃபங்க்ஷனுக்குள்ளே உள்ளதான் data. Small, big, very small, very big, small, big, very small, very big. அந்த டேட்டா அப்படியே அந்த ஃபேக்டராக மாற்றிட்டு காட்டுது. பட் ஆர்டர்ஸ் காட்டும்போது நம்ம என்ன ஆர்டர்ஸ் சொல்லியிருக்கோமோ அந்த ஆர்டர் காட்டுது. இதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆர்டர் ஃபேக்டரை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றது பார்க்கலாம். இப்போ ஒரு டேட்டா ஃப்ரேம் க்ரியேட் பண்ணுவோம். Order number one to ten சொல்லிவிடுவோம். ஆர்டர் சைஸில் இந்த மாதிரி ஒரு கன்காட்டினேஷன் போட்டு வெக்டர் ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். Small, big, very small, very big. இந்த இந்த வேல்யூஸை இந்த சாம்பிள் ஃபங்க்ஷன் என்ன பண்ணணும், இந்த வேல்யூஸ்லேருந்து பத்து வேல்யூ பிக்கப் பண்ணணும். அப்போ ரீப்ளேஸ் டூவாக இருந்தால் தான் அது முடியும். இதை பண்ணி இதை ஆர்டர் சைஸாக நம்ம அந்த காலமில் ஸ்டோர் பண்ணிப்போம். ஸோ இப்போ இந்த டேட்டா ஃப்ரேம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த டேட்டா ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு மாதிரி வரும். சாம்பிள்ன்றது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். So one very small, two very small, அந்த மாதிரி இது க்ரியேட் ஆகிருக்கு ஆட்டோமேட்டிக்காக. இதனுடைய ஸ்ட்ரக்சர் என்னென்னு பார்ப்போம். ஸ்ட்ரக்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு டேட்டா ஃப்ரேம், பத்து அப்சர்வேஷன், ரெண்டு வேரியபிள், ஒரு மெம்பர் வந்து ஆர்டர் நம்பர், இன்னொரு காலம் ஆர்டர் சைஸ். இது நமக்கு கிடச்சிருச்சு. இது இன்டிஜர், இது கேரக்டர். இப்போ இதையே ஃபேக்டராக பண்ணுவோம். இந்த ஆர்டர் சைஸ்ன்ற இந்த ஒரு காலமை நம்ம ஃபேக்டராக மாற்றிடலாம். அது எப்படி செய்கிறது? ஃபேக்டர் ஃபங்க்ஷன் கொடுத்து அதுக்குள்ளே டேட்டாவில் டிஎஃப் டாலர் ஆர்டர் சைஸ்ன்னு கொடுத்தா இந்த காலம் டேட்டா மட்டும் வரும். அந்த டேட்டாவுக்கு நம்ம ஆர்டர் லெவல்ஸ் கொடுத்துடலாம், ஆர்டர் டூன்னு சொல்லிடலாம். அப்போ இந்த order small, very small, small, big, very big, இந்த ஆர்டரில் இந்த ஆர்டர் சைஸு மாறிடும், அதாவது ஃபேக்டர்ஸ் மாறிடும். இப்போ நம்ம இதை க்ரியேட் பண்ணிடலாம். இப்போ டிஎஃப் ஆர்டர் சைஸ் ஃபேக்டர் ஆயிடுச்சு. இப்போ டிஎஃப் என்னன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா டிஎஃப்ல இதே மாதிரி தான் முன்னாடி இருந்து அதே டேட்டா தான். பட்டு இந்த டிஎஃப் ஆர்டர் சைஸை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம இங்கே செக் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், அங்கே ஸ்ட்ரக்சர் டிஎஃப்னு திருப்பி போட்டு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் சைஸ் கிடைக்குது. அதில் இங்கே ஃபோர் லெவல்ஸ்ன்னு காட்டுது. அந்த லெவல்ஸ் காட்டும்போது உங்களுக்கு very small is less than small அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ஆர்டரை காட்டுது. ப்ளஸ் டேட்டா இருக்குது. இப்போ லெவல்ஸ் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணி இந்த டிஎஃப்ல கேட்டோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு லெவல்ஸு நல்லுன்னு காட்டுது. ஏன்? இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம், லெவல்ஸ் கேட்டிருக்கோம், இந்த என்டையர் டேட்டா ஃப்ரேமுக்கும் கேட்டிருக்கோம். பட் நம்ம ஃபேக்டராக கன்வெர்ட் பண்ணது ஒரு பர்டிகுலர் காலம் தான், அதனால உங்களுக்கு நல் கிடச்சி. இப்போ இதையே இந்த டிஎஃப் ஆர்டர் சைஸ் இருப்பாங்க, அதை மட்டும் நம்ம எழுதுவோம். அது உங்களுக்கு வந்து வெக்டர் கிடைக்குது. இது வந்து ஆக்சுவலாக வெக்ட் ஃபேக்டர். இந்த லெவல்ஸும் நமக்கு ஆர்டர்டு லெவல்ஸாக கிடச்சிருக்கு. இந்த லெவல்ஸை நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, levels of D F order size என்னன்னு நம்ம கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ நல் வராது. அப்போ உங்களுக்கு ஆக்சுவலாக என்ன ஆர்டரோ அந்த ஆர்டர் கிடைச்சிடும். ஸோ இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் இந்த லெவல் ஃபங்க்ஷன் நம்ம லெவல்னு கொடுக்கக்கூடாது, லெவல்ஸுன்னு கொடுக்கணும், அது நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஸ்ட்ரக்சர் ஆர்டர் சைஸ் நான் போட்டு பார்த்துட்டேன், இன்னொரு தடவை போடலாம். பார்த்தீங்கன்னா இது structure order size, D F order size என்ன, அது ordered factor, four levels, very small, less than small, அந்த மாதிரி இருக்குது. இந்த ஃபேக்டர் லெவல்ஸை நம்ம ஜெனரேட்டும் பண்ணலாம். அதாவது நம்ம ஃபிக்டிஷியஸ் டேட்டா ஜென்ரேட் பண்ணுறது பற்றி முன்னாடி ஒரு வீடியோவில் பார்த்தோம். அதே மாதிரி லெவல்ஸையும் நம்ம ஜென்ரேட் பண்ண முடியும். அதான் இங்கே இருக்குது. இப்போ my factor ஒன்னுன்னு ஒரு ஆப்ஜெக்ட்டு, ஜென்ரேட் லெவல்ன்ற ஃபங்க்ஷனுக்கு ஜிஎல். ஆரில் எல்லா கமாண்ட்ஸும் இன்ட்யூட்டிவாக இருக்கும். இப்போ ஜிஎல்னு போட்டால் ஜென்ரேட் லெவல். இங்கே டூ சிக்ஸ் டுவெல்னு கொடுத்துருக்கோம். மந்த் அப்ரிவேஷன் ஒன் டு டூன்னு கொடுத்துருக்கோம். இப்போ இந்த my factor one create பண்ணுறோம். என்ன ஆகுது பார்ப்போம். இப்போ மை ஃபேக்டரில் என்ன இருக்குது? My factor one factor with two levels அப்படின்னு காட்டுது. ஜனவரி, பிப்ரவரி. ஸோ இங்கே டூ லெவல்ஸ், இங்கே சிக்ஸ் கொடுத்துருக்கோம். சிக்ஸ் கொடுத்ததுனால என்ன ஆயிடுச்சு உங்களுக்கு? டூ இன்ட்டு சிக்ஸ் டுவெல். அதுதான் இப்போது இந்த டேட்டாவாக உங்களுக்கு கிடைக்கும். My factor one என்னன்னு பாருங்க. One two three four five six, அது இன்னொரு சிக்ஸ், டுவெல். இப்போ இங்கே என்ன கிடச்சிருக்கு? ரெண்டு லெவல்னு சொல்லிட்டோம். டோட்டல் எனக்கு பன்னெண்டு வேல்யூஸ் வேணும்னு சொல்லிட்டோம். ஒவ்வொன்றும் எவ்வளோ தூரம் வரணும்னு சொன்னால் தானே அப்போ அது செய்ய முடியும். அதனால் அது சிக்ஸ் டைம்ஸ்னு சொல்லியிருக்கோம். இதுதான் உங்களுக்கு உங்களுக்கு இந்த ஆர்குமெண்ட்ஸ். இப்போ ஜிஎல்னு போட்டுட்டு நம்ம டேப் போட்டோம்னு வச்சிங்கன்னா ஆர் ஸ்டுடியோலையும் நமக்கு இந்த டேட்டா கிடைக்கும். அதாவது என்னென்ன integer giving the number of replication. இங்கே பாருங்கள், கிவிங் நம்பர் ஆஃப் லெவல்ஸ், எத்தனை level, K number of replications. நமக்கு ஆறு தான் ரெப்ளிகேஷன். லெங்த் டோட்டல் எவ்வளோ வேணும்? டுவெல். லேபிள்ஸ் என்ன? ஆப் ஆப்ஷனல் வெக்டர், இது ரெண்டும் ஆர்டர்டா இல்லையா, இது வந்து ஆப்ஷனல். இந்த மாதிரி நம்ம ஜென்ரேட் பண்ணலாம்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கேஸில் பார்ப்போம் இன்னொரு எக்ஸாம்பிள். ஜிஎல் த்ரீன்னு சொல்கிறோம், three levels, very likely, likely, less likely. இங்கே என்ன செஞ்சுருக்கோம்? டென் ரெப்பிட்டேஷன் சொல்லியிருக்கோம். ஸோ தேர்ட்டி வந்திருக்கு. ஸோ இது எப்படி பார்ப்போம். இது கிரியேட் பண்ணால் உங்களுக்கு thirty, twenty nine, thirty. So thirty லெவல்ஸும் நம்ம ஜென்ரேட் பண்ணிட்டோம். இதில் என்ன பண்ணுவோம், கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. டூ இன்ட்டு ஒன் டூ தானே இருக்கணும், ஆனால் டுவெண்ட்டி கொடுத்துருக்கோம். அதனால் என்ன ஆகுது பார்க்கலாம். டுவெண்ட்டி லெவல்ஸ், டுவெண்ட்டி ஃபேக்டர்ஸ் எனக்கு வேணும். ரெண்டு லெவல் தான். என்னென்ன லெவல் நான் சொல்லலை. அப்போது இங்கே வெரி லைக்லி லைக்லின்னு சொல்கிற மாதிரி இங்கே நான் ஒன்றும் சொல்லலை. அப்போது ஆட்டோமேட்டிக்காக லெவல் ஒன் லெவல் டூ ரெண்டு லெவல் வரும். ஒவ்வொன்றும் ஒரு தடவை தான் ரிப்பீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டோம். அப்போ என்ன ஆகும், ஆறில் பார்த்தீங்கன்னா ஒன் டூன்னு ரெண்டு லெவல் எடுத்துக்குது. இந்த இது இந்த ஆர்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றும் ஒரு தடவைன்னு சொன்னேன். அப்போ ஒன் டூன்னு ஒரு தடவை, இது ஒன்று தடவை இன்னொரு தடவை வந்துருச்சு. இப்போ டுவெண்ட்டி ஃபேக்டர்ஸ் வேணும்னு சொல்லியிருக்கேன். அதனால இதை டென் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணிடுது ஆட்டோமேட்டிக்காக. உங்களுக்கு இந்த மாதிரி ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ ஃபேக்டர்ஸை நம்ம மற்ற டேட்டாவை ஜென்ரேட் பண்ணுற மாதிரி ஃபேக்டர்ஸும் ஜென்ரேட் பண்ணலாம்.
ஃபேக்டர்ஸை யூஸ் பண்ணி நம்ம நான் பராமெட்ரிக் டெஸ்ட் எல்லாம் பண்ண முடியும் ஆரில். அதாவது ஆரில் உள்ள டேட்டா, சம் கேட்டகரிக்கல் டேட்டா ஒரு பர்டிகுலர் காலமில் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டேட்டாவை நம்ம அரித்மெட்டிக் வச்சு அனலைஸ் பண்ண முடியாது. அதை வந்து நம்ம வேறு விதமான ஸ்டாட்டிஸ்டிக்கல் டெஸ்ட்டை அப்ளை பண்ணணும். அதுக்கு இந்த ஃபேக்டர் ரொம்ப உதவியாக இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த என்டையர் டூ வீடியோஸினுடைய ரிவ்யூவை பார்க்கலாம். இந்த ரெண்டு வீடியோவில் நம்ம ஃபேக்டர்ஸை கவர் பண்ணியிருக்கோம். அதாவது ஃபேக்டர்ஸ்ன்றது கேட்டகரிக்கல் டேட்டாவை ஹேண்டில் பண்ணுறதுக்காக ஆரில் உள்ள ஒரு facility. Numeric and character data ரெண்டையுமே நம்ம அதில் கவர் பண்ண முடியும். அது தவிர இந்த ஃபேக்டர்ஸ் பண்ணும்போது யூனிக் வேல்யூஸ் இந்த டேட்டாவில் உள்ளதை ஃபேக்டர்ஸாக கன்வெர்ட் ஆகுது. இன்டர்னலி ஃபேக்டர்ஸை வந்து நம்ம இன்டிஜர்ஸாக ஸ்டோர் பண்ணுறோம். ஆனால் லெவல்ஸை தான் கேரக்டர்ஸ். நம்ம அரித்மெட்டிக் பண்ண முடியாது ஃபேக்டர் டேட்டா வச்சுட்டு. அதே மாதிரி ஃபேக்டர் லெவல்ஸை நம்ம அரேஞ்ச் பண்ணலாம், அல்லது நம்ம ஆர்டர்ட் ஃபேக்டரை யூஸ் பண்ணி நம்ம கம்பேர் பண்ணவும் முடியும். இதுதான் இந்த இந்த ரெண்டு செஷனில் நம்ம கவர் பண்ணது. ஃபேக்டர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபார் டேட்டா அனாலிசிஸ். அந்த கேட்டகரிக்கல் டேட்டாவை நம்ம நான் பராமெட்ரிக் மெத்தட்ஸில் டெஸ்ட் பண்ணும்போது இது ஃபேக்டர்ஸாக இருக்க பட்சத்தில் நம்ம அதை செய்ய முடியும் நல்லா. ஸோ இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுப்போம். ஸோ அடுத்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்ட் வீடியோ, அதாவது ஸ்ட்ரிங்ஸ் அப்படின்னு. இந்த ஸ்ட்ரிங்ஸ் ஹேண்ட்லிங்கை ஆரில் ரெண்டு வீடியோவில் நம்ம கவர் பண்ணுவோம். இதுவரை இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம்.